T N P S C group four examination வரப்போது ஒரே ஒரு மாதம் தான் இருக்குது. கடைசி முப்பது நாட்கள் எப்படியாவது நம்ம குரூப் ஃபோர் கிளியர் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். நான் படிச்சுட்டு இருக்கேன், நான் படித்து முடிச்சிட்டேன், இல்லை இதுக்கப்புறம் தான் படிக்க போகிறேன், இப்படி யாராக இருந்தாலும் ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த புக்கை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, கையில் இருக்கணும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்கணும். இதில் செலக்டடாக ரெண்டாயிரம் கொஸ்டின் இருக்குது, இம்பார்ட்டண்ட்டாக ரெண்டாயிரம் கொஸ்டின் இருக்குது. குரூப் ஃபோர் சிலபஸ்லேருந்து சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து எல்லாமே கவர் ஆகிற மாதிரி. இம்பார்ட்டன்ட் என்னென்ன, பிவிக்கு என்னென்ன, ரிப்பீட்டட் என்னென்ன, எக்ஸ்பெக்டட் என்ன, அந்த கான்செப்ட்டில் தான் எடுத்துருக்கிறோம். ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்புறம் உங்களுக்கு வந்துடும். இதில் போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் முடியும். ஐநூறு பக்கம் கிட்ட ரெண்டாயிரம் பேஜஸ், சரிங்களா? முப்பது நாள் இருக்குது. தினமும் ஒரு இருபது பக்கமாச்சு பாருங்கள். சரி சார், நான் ஒன்றுமே படிக்கல சார், என்ன பண்ணுறதுனே தெரில சார், எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் கிடைக்குது, என்ன எதுவுமே படிக்காம தான் சார் போக போகிறேன். எதுவுமே படிக்காம போகிறதுக்கு இந்த மெட்டீரியல் வாங்கி நல்லா படிக்கலாம், சரிங்களா? எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிங்க. இந்த மெட்டீரியலில் எல் எனக்கு இது இது எனக்கு இந்த கேள்வி தெரியாமல் போயிடவே கூடாது. நான் சூப்பராக படிச்சுட்டேன்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அந்த மெட்டீரியல் திறந்து திறந்து பார்க்கணும் நம்ம. ஓகே, இந்த கொஸ்டின் என்ன இந்த கொஸ்டின் பார்க்கல, டக்குன்னு பார்த்துக்க, அவ்வளோ முடிஞ்சு. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினால தான் நமக்கு வேலை கிடைக்கிறதும் வேலை போகிறதும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எல்லாருமே நல்ல மார்க் எடுத்துருவாங்க. ஆனால் கடைசியாக யாருக்கு அந்த கட் ஆஃப் அதிகமாக இருக்குதோ, நம்மளோட யார் கட் ஆஃப் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த இடத்துல வேலை போகுது. அப்படிங்கிறப்போ ஒரு நானூற்றி நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா பார்த்துட்டு இந்த மெட்டீரியல் விட்டுறாதீங்க. இதோட ரேட் வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸ் பிஃபோரே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸ்டாக்ஸ் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அடுத்து எங்களுக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்குங்க, யூபிஎஸ்சிக்கான ஒர்க். ஏன்னா எல்லாமே இதில் கமிட் ஆகிருக்கிறோம். ஸோ பசங்களுக்கு ப்ரிப்பரேஷன் இருக்குது, அவங்களுக்கான ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்களுக்கான ஒரு ஒர்க் இருக்குது. பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறனால திரும்பி இது போட்டிருக்கோம். இது நிறைய பேர் இந்த ஒரு விஷயம்லாம் புரிஞ்சுக்கோங்க, இது ப்ராஃபிட்டுக்காகலாம் கிடையாதுங்க, சரிங்களா? ப்ராஃபிட்டுக்காகலாம் கிடையாது. இதன் மூலம் நாளைக்கு நீங்கள் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, சார் நான் எக்ஸாம் எழுதினேன், ஏன்னா அதான் சொல்கிறேன், ஒரு கொஷினில் தான் நமக்கு வேலை வரதும் வேலை போகிறதும் அப்படிங்கிறப்போ இதில் இந்த படித்தேன் சார், ஒரு கொஷின் வந்துருச்சு, வேலை கிடச்சிருச்சு, அந்த ஒரு வார்த்தைக்காக தான் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி இது பண்ணுறோம். இந்த மெட்டீரியலுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது வந்து தனித்தனியெல்லாம் தனித்தனி சப்ஜெக்ட்ஸ்க்கெலாம் கிடையாது, ஒரே மெட்டீரியல் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மெட்டீரியல் இந்த மெட்டீரியல். தினமும் போயிட்டு இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் தான் போய் தினமும் சேலம் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போட்டுட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா? இதுக்கு வந்து ப்ரொமோஷன் மார்க்கெட்டிங்லாம் தேவை கிடையாது. ஆட்டோமேட்டிக் பசங்க இங்கே இருக்கிற பசங்களை வாங்கிட்டு இருக்காங்க. அது வாங்கினாலே எங்களுக்கு அதுவே போதும். நம்மகிட்ட படிக்கிற என்ன சொல்லி பசங்களே ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டாங்க. அந்த கவுண்ட்டில் நான் சொல்ல ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டாங்க, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி வாங்கினவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சொல்லி அது மாதிரி தான் எங்களுக்கு ஆர்டர் வந்துட்டு இருக்குது. நாங்கள் ப்ரொமோஷனே ஸ்டாப் பண்ணிட்டோங்க, சரிங்களா? இது வந்து இது டாப் செல், இது ஃபாஸ்டஸ்ட் மூவிங்கு, சரிங்களா? ஃபாஸ்டஸ்ட் மூவிங். இப்போ நமக்கு வந்தால் வர வர ஆர்டர் எல்லாமே ஒரு ஒரு வீட்டுக்கு ரெண்டு வேணும் சார், அண்ணனுக்கு தம்பிக்கு அப்படி தான் வந்துட்டு இருக்குது. இந்த ப்ரொமோஷனுக்காக காசு அதெல்லாம் கிடையாதுங்க. எங்கள் பிரிண்டிங்கே நானூறுரூவா கிட்ட வருதுங்க, ரைட்டுங்களா? இது காசுக்காக எல்லாம் கிடையாது. இது நினச்சிருந்தா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் கூட போடலாம். அந்த அளவுக்கு வருத்துக்கு வாங்குறதுக்கு பசங்க ரெடியாக இருக்கிறாங்க, அதை பற்றி கவலையே கிடையாது, சரிங்களா? ஏன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் ஒரே ஒரு வாய்ப்பு தான். திரும்பி என்ன எப்போ எக்ஸாமினேஷன் தெரில. அந்த ஒரு அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ், அந்த முக்கியத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு இதே கிடையாது. ஒரு தம்பி சொல்கிறார், நம்மகிட்ட வாங்கின தம்பி, ஆனால் என்கிட்ட வாங்குற அளவுக்கு காசு இல்லைனா நீங்கள் மெட்டீரியல் ரொம்ப கம்மியாக விலை போட்டுருக்கிறனால தான் நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், இதோட டிரைவ்ஸ் வேறு நீங்கள் தரீங்களாமே அப்படின்னா. ஆமாம் தம்பி அப்படின்னா. நான் வெளில தானே நான் சாப்பிட்றேன், நான் ரெண்டு நான் ரெண்டு வேளை நான் சாப்பிட்லண்ணா வெளில, நான் ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு வேளை சாப்பிட்லண்ணே அப்படின்னாங்க. அதில் வர காசு அது அதுதான் சொல்கிறேன், அந்த ரெண்டு வேளை சாப்பிடலாம் சாப்பிடல, ஸோ அதில் வர காசு எல்லாம் வச்சு என்கிட்ட இருக்க காசு வச்சு நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை சாப்பிடலாம் நம்ம என்ன ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துட்டார் அவர். அவருக்கு அந்த முக்கியத்துவம் தெரியும், எப்படியா நம்ம குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிடணும், மேபி இந்த மெட்டீரியல் கொஸ்டின் வந்து என்ன பண்ணுறது, புரியுதுங்களா? ஸோ அந்த முக்கியத்துவம் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் நாளைக்கு குரூப் ஃபோர் கிளியர் பண்ணுறது அதிக அளவான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோ முக்கியத்துவம் அது. இந்த ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் கிளியர் பண்ணிட்டா லைஃபே செட்டிலுங்க. நாளைக்கு நம்ம சர்வீஸும் பண்ணலாம், கவர்மெண்ட் ஜாப், புரியுது? அப்படிங்கிறப்போ என்னென்னலாம் நம்ம படிக்கலாம், என்னென்னலாம், ஸோ அந்த ஒரு கண்ணோட்டத்திலேயே, ஸோ அந்த ஒரு இதுலேயே இருக்கிறாங்க. இப்போ நான் யூபிஎஸ்சி படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து தான் காசு. நான் ஒரு வேளை சாப்பிட்ணும் என்ன ஆயிரும்? நான் நான் கேட்குறேன், ஐம்பது ரூபா ஆகுமா? சரி ஓகே, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடணும். ஏதாவது எனக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ஏதாவது ரூல்ஸ் இருக்குதா என்னை பொறுத்த வரைக்கும்? ஓகேங்களா? ஓகே, நான் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா சேவ் பண்ணுறேன்னா சரிங்க, ஒரு பத்து நாள் மூணு வேளை நான் சாப்பிடல, ரெண்டு வேளை, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்றேன், சரிங்களா? ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்றேன். ஒரு நாள் ஒரு வேளை நான் சாப்பிடல, அப்போ பத்து நாள் எனக்கு ஐநூறுரூவா கிடைச்சிருது எனக்கு. எப்படியாவது குரூப் ஃபோர் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு போஸ்டிங்கில் உட்காந்தா போதும்னு இருக்காங்க பசங்க, புரிஞ்சுக்கங்க. மெட்டீரியல் வாங்குறதுக்காக சொல்ல, படிங்கன்னு சொல்கிறேன் நான், சரிங்களா? நான் அவ்வளோ இது படிச்சுட்டு இருக்கேன், இரவு பகல் இரவு உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா காம்படிஷன் அவ்வளோ lakhs and lakhs of competition அப்படிங்கிறப்போ மோஸ்ட்லி எல்லாருமே ஃப்ரீ சோர்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு எல்லாம் கொஞ்சம் படிச்சிருவாங்க, சரிங்களா? ஃப்ரீ சோர்ஸ் எல்லாமே படிச்சிருவாங்க. ஸோ அதை விட நம்ம எக்ஸ்ட்ரா தேவை, அதுக்காக தான் மெட்டீரியல் கொடுத்துருக்குறோம், புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணி படிங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதே போல் ஃபைனலாக ஒன் திங் என்னென்னா, இது மட்டும் படித்தா போதும் கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற வார்த்தை நான் எப்போவுமே யூஸே பண்ண மாட்டேன். It's like false promise என்னை பொறுத்த வரைக்கும். இது மட்டும் படித்தா போதும், நான் யார் அதை நம்பவும் மாட்டேன் யாராச்சும் சொன்னால், சரிங்களா? நம்பவும் மாட்டேன். இது மட்டும் படித்தா போதும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பவே மாட்டேன். இது இருக்குது, இது இருக்கிற அந்த கடைசி முப்பது நாட்கள் ஜஸ்ட் நான் அரௌண்டாக சொல்கிறேன், சரி, அக்யூரேட்டாக சொல்ல அரௌண்டாக சொல்கிறேன், கடைசி ஒரு மாதம், சரிங்களா? It's like false promise, நான் யாருக்குமே சொல்ல மாட்டேன். இந்த மெட்டீரியல் இதுதான்ப்பா, செலக்டடாக கொடுத்துருக்கோம், இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கோம், இதில் இருக்கிற கொஸ்டின் பார்த்துட்டு எக்ஸாம் போங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த அந்த பசங்களை நம்ம வந்து ஆசை காட்ட முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி நான் சொல்ல மாட்டேன் யாரையும். இது மட்டும் படித்தா போதும், நீ குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிடலாம், நான் குரூப் டூ கிளியர் பண்ணிடலாம், குரூப் ஒன் கிளியர் பண்ணிடலாம் அப்போல்லாம் சொல்ல மாட்டேன். அதே போல் இதுதான் வாழ்க்கை, அது நான் எனக்கே அந்த ஒரு தப்பான ஒரு இது இருந்துச்சு, இதுதான் வாழ்க்கை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. லைஃப்பில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது, அவர்கள் அவர்களுக்கான டெஸ்டினேஷன் அவங்க ரீச் ஆயிடுவாங்க, சரிங்களா? அதை பற்றி நோ நீட் டு வரி, சரிங்களா? நம்ம ஒரு லைஃப்பில் ஒரு பார்ட், அவ்வளோதான். எக்ஸாம் எழுதுறோம், கிளியர் ஆச்சுன்னா ஓகே போஸ்டிங், இல்லையா சூப்பர், இதை விட சூப்பரான கிடைக்கும், அவ்வளோதான். இருக்கிற இந்த ஒரு லைஃப்பை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருக்க பாருங்கள், சரிங்களா? No need to worry, no need to feel. சரி, நான் அப்படி தான் நினைக்கிறேன். நான் ஒன்று இங்கே ஆயிரம் வருடம் ரெண்டாயிரம் வருடம் நான் கிடையாது, it's short life, சரிங்களா? ஒரு முயற்சி, அவ்வளோ. என்னோட பெஸ்ட்டாக கொடுக்குறேன். நான் படிக்காமல் நான் ஃபெயிலாக போயிட்டேங்கிற வார்த்தை வரக்கூடாது. நான் படித்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், அவ்வளோதான். கெத்தாக சொல்லுவேன், புரியுதுங்களாங்க? ஸோ இதுதான் வாழ்க்கைலாம் கிடையாது. குரூப் ஃபோர் எக்ஸாம் வருதுங்க, சரிங்களா? வருது, மெட்டீரியல் வாங்கிக்க, வாங்கி படிங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். எதுவுமே படிக்காம போகிறது நீங்கள் மெட்டீரியல் வாங்கி படிக்கலாம். ஏன்னா ஒரே மெட்டீரியல் தான். நீங்கள் தமிழுக்கு தனி தனித்தனியாக என்கிட்ட வாங்க தேவை கிடையாது, ஒரே மெட்டீரியல் தான். ஓகேங்களாங்க? ஸோ தேங்க்யூங்க, thank you so much.